ஓ காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா. நெருப்பை விழுங்கி விட்டேன்.
உன் பொண்டாட்டி அவன்கிட்ட அசிங்கப்படுத்துனது இல்லாமல் அறைய வேற செஞ்சால அவள் வாழ்க்கை பூரா அழுவணும். அதான் அவளுக்கு தண்டனை. எங்கள் பாஸ் சொன்ன மாதிரி. இவனை இழுத்து இந்த தீயில போடுவோம். அவன் தானா தடிக்கு வந்து செத்த மாதிரி தான் இருக்கும். சார் கொஞ்சம் எழுந்து வரீங்களா? யார் நீங்கள்? என்னை எதுக்கு கூப்பிடுறீங்க? உங்களுக்கு போதை ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதான் வீட்டில் கூட்டிட்டு போய் விடலாமேன்னு. என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறீங்களா? என் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னான், நான் அவன் கூட போய்க்கிறேன். உங்களுக்கு ஏன் கஷ்டம், நீங்கள் போங்க. இந்த பரத்து பயலுக்கு ஃபோன் போட்டு கூட்டிருப்பானோ? ஐயோ, அவன் வர்றதுக்குள்ளே இவன் கதையை முடிப்போம். பரவாயில்ல வாங்க, உங்களை நானே கூட்டிட்டு போகிறேன். அவன் வர்றதுக்குள்ளே இவன் கதையை நம்ம முடிக்கணும். யார் இவனை காப்பாத்துறான்னு நானும் பார்க்குறேன்.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
யார் அது? ஏ கிழவிங்களா, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? அதுவும் கட்டையை வச்சுக்கிட்டு.
எங்களுக்கு தெரியும்டா நீ இப்போ அவனை என்ன பண்ண போனான்னு. அவனை தேடி தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். அவன் பக்கத்தில் போய் அவன் சட்டையை இழுத்து என்ன பண்ண போற?
அது அவன் ரொம்ப போதையில் இருந்தான், வீட்டில் கூட்டிட்டு போய் விட சொன்னான். அதான் சரி தூக்கி கூட்டிட்டு போய் விடுவோமேன்னு.
யாரு நீ அவனுக்கு நல்லது பண்ண போற, அதை நீ சொல்ற, நாங்கள் நம்பணும், அப்படிதானே?
ஃபஸ்ட் இந்த கட்டையை உருட்டுறதை நிறுத்துறீங்களா?
இப்போ நிறுத்துறோம். நீ சொல்ற பதில கேட்டுட்டு உருட்டலாமா இல்லை அப்படியே வச்சிருக்கலாமான்னு யோசிக்கிறோன்னா சொல்லு. என்ன விளக்கம் சொல்ல போற சொல்லு.
உண்மையிலே கிழவி, அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட சொன்னான், அதனால தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுவோமேன்னு தூக்குனேன்.
நீங்களாம் ஊர்ல எவனா செத்து கிடந்தாலே தூக்கி போட மாட்டீங்க. இதுல உசுரோட இருக்கிறவன் உதவி கேட்டா நீ செய்ய போன, அதை நாங்க நம்பணும், அப்படிதானே?
அட உண்மையாதான், நீங்கள் எதனா பண்ணிக்கோங்க. நான் போனா போதான் அவனை இட்டுட்டு போய் வீட்டில் விடலாமேன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டீங்க போல அதுக்கெலாம்.
நாங்க சரிப்பட்டு வரமா நீ சரிப்பட்டு வரையான்னு பார்க்கலான்னு. எட்ரி அந்த கட்டையை வாடி.
கேள்விங்களா, கம்முன்னு இருங்கன்னா உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வரிசையாக என்கிட்ட உம்பளத்துக்கிட்டு இருக்கீங்க. குடும்பத்தை மொத்தமாக கொளுத்தி விட்டுருவேன்.
எக்கா, இவன் பேசுறத பத்தியா கொளுத்தி விட்டுருவாங்கிறான். அப்ப அங்க நெருப்பு எரியறதுக்கும் அவன் சட்டையை பிடிச்சி இழுத்ததுக்கும் இவன் ஏதோ யோசிச்சிருக்காங்கா. அதே தான் திருகாணி, இவன் அதை தான் யோசிச்சிருக்கான். டேய், இந்த இருளாய் திருகாணியை பத்தி உங்களுக்கு தெரியாதுல்ல, இன்னைக்கு தெரிஞ்சுப்ப. இதோட என் பேரன் பக்கம் நீ தலையை வச்சே படுக்கக்கூடாது.
கேள்வி கம்முன்னு இருங்க, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன அவ்வளோதான்? உன்னை அன்னைக்கு பொழந்தாதான் சரி வரும். அன்னைக்கு ஒரு நாள் என் பேரன் அப்படி தான் வீட்டுக்கு வரல அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அன்னைக்கே நான் நினச்சேன், இன்னைக்கு அது உண்மையாயிடுச்சு. நீ தானடா அதுக்கு காரணம். என்னடா பண்ண அவன் உனக்கு அப்படி அவனை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? இவனை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, நல்லா வெளுத்து கட்டணும்.
ஏ கிழவிங்களா கம்முன்னு இருங்க, இதுக்கு சேர்த்து அப்புறம் அவன் தான் அனுபவிப்பான் சொல்லிட்டேன். ஏ கிழவி முடிய விடு கிழவி.
கேள்விங்களா விடுங்க.
வச்சு நவுத்துடி இவனை அடிக்கிற அடியில் போய் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகணும். போடுக்கா போடு. மூடு முட்டி பயல, ஏன் வீட்டு பிள்ளை மேலேயா கை வைக்க பார்க்குற? அப்படி என்னடா உங்களுக்கு அவன் மேலே பார்க்க? போடுக்கா ஃபஸ்ட்டு நல்லா போடு, அதுக்கப்புறம் இவன்ட்டு பேச்சுவார்த்தை நடத்துவோம். போடு. இதுக்கப்புறம் அவன் இருக்கிற திசை பக்கமே நீ வரக்கூடாது, மரியாதையை ஓடுறா.
கேள்வி விடு கேள்வி, நான் போறேன். ஐயோ போயும் போயும் ஒரு கேள்விங்க கையாலே ஆடி வாங்கிட்டு ஓடுறோம்.
இல்லை இல்லை நில்றோம்
நான் போறேன்ப்பா, மனுஷன் உசுறு தப்பிச்சா போதும். ஐயோ செத்த நானு, மண்டை உடைஞ்சுது.
நில்றா கம்யூனிட்டி பையில நில்றா. டே மோடி முட்டி பையில நில்றா. டே மோடி முட்டி
அட போவாங்க கேள்விங்களா, நான் போய் அட்மிட் ஆகுறேன்.
திருட்டு கம்நாட்டி ஓடிட்டான். எங்க இந்த பையன்? அன்னைக்கு தான் சொன்ன மீனாட்சிக்கு குடிச்சா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் சொல்லி இந்த பையன் பாட்டில் பாட்டில் குடிச்சிட்டு உட்காந்துருக்கான என்ன அர்த்தம்? இவனை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இங்கே பாரியா, ஏ ஐயா குடிக்காதுன்னு தானே சொன்ன அந்த பிள்ளைக்கு பிடிக்காதுன்னு, எதுக்கு குடிச்சிட்டு இருக்க பண்ணின்னு ஓடிட்டான் கம்நாட்டி.
மச்சி மச்சி
ஐயா குடிக்காதுன்னு சொன்ன இல்லையா, இப்போ எப்படியா உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறது? நீ குடிச்சது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் அவ கோவம் அதிகமாயிடும்.
மச்சி அவளுக்கு பிடிக்காதுன்னு நீ சொன்ன தெரிஞ்சுதான் நான் குடிச்சேன். ஏன்னா அவளுக்கு என்னை பிடிக்காமலே போட்டேன் மச்சி.
ஐயா ஏன் அப்படி உடம்புக்கு எடுத்துக்கிற? அவ பிடிக்காதுன்னு சொன்னா பிடிக்காமலே போயிடுமா? அது வரைக்கும் நீ காத்திருக்க மாட்டியா?
நீ எனக்கு கிட்ட வர்றதுக்கான அர்த்தம் புரியுது, ஆனால் நீ கிட்ட வர்றது தப்பு. உனக்கு நான் பொண்டாட்டியை நடந்துக்கணும்னு நீ நினைக்கிறியா? நான் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் மச்சி. நான் எதுக்கு அம்மாச்சி கிட்ட போனேன்? ஆனால் என்னை இப்படி அசிங்கமாக பேசிட்டான் மச்சி. அவளை தொடணும்னு நான் கனவுல கூட நினைக்கல மச்சி.
ஐயா உண்மையா அப்படியே கேட்டா?
ஆமாம் மச்சி, இதெல்லாம் நான் எதிர்பார்த்து தான் அவகிட்ட போனேன்னா அவள் எனக்கு பொண்டாட்டியாக நடந்துக்கணும்னு மட்டும் நான் நினைக்கிறேன்னா, ஆனால் அவள் எனக்கு வேணான்ற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டேன்னா. அப்படிதான் மச்சி கேட்காம பாதி கேள்வியை கேட்டா. செருப்பாலே அடிச்சிருக்கலாம் மச்சி. அதுக்கு அவ நான் திருப்பி அவள் வேணும் தான் மச்சி வந்தேன். என் மேலே என்ன தப்பு? தப்பு தான், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் சொல்லலை சரின்னு. இருந்தாலும் ஒருத்தனை இவ்வளோ கேவலமாலாம் பேசக்கூடாதுல்ல மச்சி.
ஐயா உன் வலி வருத்தம் புரியுதியா? நீ வருத்தப்படாத, எல்லாமே ஒரு நாள் மாறும். இந்த அம்மாச்சிக்காக இப்போ எந்த வீட்டுக்கு போமா?
மச்சி.
ஐயா ஐயா பரத் இங்கே பாத்தியாவனா எப்படி இருக்கான்னு?
நீங்கள் ரெண்டு பேரும் இந்த நேரத்தில் எப்படி இங்கே?
இல்லையா அன்னைக்கே பேரனை காணோம்ல, விடிய விடிய வீட்டுக்கே வரல. இன்னைக்கு நேரம் அடிச்சு வர காணோமேன்னு பார்த்தோம். அதான் சரி அங்கே ரோட்டில் கிட்ட உட்காந்துருக்க போகிறான் அன்னைக்கு சொன்ன மாதிரின்னு பார்த்துட்டு போலான்னு வந்தையா. கடைசியில் இங்கே வந்து பார்த்தா அந்த மோடு முட்டி பையன் இவனை தீயில தள்ளி விடுறதுக்கு போறாயா. டி சும்மா இருடி.
அம்மாச்சி என்ன சொல்லுது அம்மாச்சி? என் மூடு முட்டி போய் தலை பார்த்தானா?
அட இல்லையா, அவன் இவன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தான். அவள் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டா. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏக்கா டி இது மூலியமா ஒரு சண்டை வரதுக்கா கம்மனு வாய முடிட்டு இரு. ம் சரி.
மச்சி ரெண்டு பேரும் மறைக்காம உண்மையை சொல்லுங்க. இவனை யார் என்ன பண்ண பார்த்தா?
எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான், நான் அவனை பார்க்க தான் வந்தேன். இப்போ இங்கே உட்காந்துருக்கான்னு சொன்னான். அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுங்க?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ அவன் நிலமை சரியில்லை. அங்கே மீனாட்சி அவனை தேடுற மாதிரி தான் இருந்தா. அவள் பார்வையை பார்த்தா அவளுக்கு வசனப்பட்டுக்கிட்டு தான் நானும் இவனை தேடிட்டு வந்தேன். செத்த வீட்டில் கொண்டாந்து விட்றியாயா?
அம்மாச்சி முதல்ல இங்கே என்ன நடந்துச்சு அதை சொல்லு.
ஐயா அதெல்லாம் பொறுமையாக சொல்கிறேன். இப்போ இவனை இட்டுட்டு வா, மணி ஆகுதுல்ல.
சரி நான் இட்டுட்டு வரேன் போங்க.
அவள் வேற குடிக்கிறதே பிடிக்காது. இவன் குடிச்சிட்டு வந்ததுக்கு என்ன ஆட்டம் ஆட போறான்னு தெரில.
அம்மாச்சி ஒரு அளவு தான் யாராக இருந்தாலும். அப்புறம் மனசில் இருக்கிற கஷ்டம் எப்படி தான் வெளியில் வரும்? தேவையில்லாமல் பேசியிருக்கான் அம்மாச்சி. அவ கேவலமாக ஒரு ஆம்பளைய, அதுவும் கட்டின பொண்டாட்டி புருஷனை பார்த்து நீ என்னை எதுக்குடா தொடவரன்னு கேட்டால் எப்படி அம்மாச்சி இருக்கும் அவன் மனசு? எல்லாத்தையும் எப்படி எடுத்து சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ரெண்டு பேர் வாழ்க்கையும் சரியானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறத பார்த்தா சரியாக வர மாதிரி எனக்கு தெரியல.
கண்டிப்பாக காலம் எல்லாத்தையும் மாற்றியா வா, நம்ம கொண்டு போய் முதல்ல இவனை விட்டுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போவோம்.
நீ எப்படி அம்மாச்சி இப்போ வந்த இந்த நேரத்துக்கு?
நீ எங்கே எழுந்து போனியா? அதான் எங்கே போகிறேன்னு தெரியலையேன்னு வந்தேன். கடைசியில் பார்த்தா எங்கள் அக்கா இங்கே இவனை தேடிட்டு இருந்தது. அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து தேடணும்.
என் மச்சி நானும் சின்ன குழந்தையா விட்டு விட்டு போனால் வராமல் இருக்கிறதுக்கு ஏன் பின்னாடி தேடிட்டு வந்தேன்?
எங்கடா எல்லாரும் வீடு தங்குறீங்க? நைட்டில் உங்களெல்லாம் தேடுறதே இந்த கேள்விகளுக்கு வேலையா போச்சு. வயசான காலத்தில் எங்களை தேடி ஒரு இடத்துல படுக்க வைப்பீங்கன்னு பார்த்தா உங்களெல்லாம் தேடி ஒரு இடத்துல சேர்க்கறதுக்குள்ளே எங்களுக்கு வயசு இன்னும் போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு.
மச்சி ரொம்ப பேசாதானே.
பேசுற மாதிரி நீங்கள் தானே வைக்கிறீங்க. முதல்ல அவனை கூட்ட அந்த வீட்டில் சேரு.
சரி போங்க, நான் இட்டுட்டு வரேன். மச்சான் உன் லைஃப் நல்லபடியாக மாறும்டா, நீ கவலைப்படாமல் இரு. உனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்க. இவ்வளோ குடிச்சு நான் பார்த்ததே கிடையாது. எல்லாம் நல்லதுக்குன்னு நினைப்போம், அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மீனாட்சி அவன் பண்ணது தப்பு தான், நான் தப்பு இல்லைன்னு சொல்லலை. அவனை நீ கேட்ட கேள்வி அந்த மாதிரி அவன் குடிச்சிருக்கான். தயவு செஞ்சு எனக்காக அவனை இப்போ திட்டாத. காலையில் எது வந்தாலும் பேசிக்கலாம், அவன் தூங்கட்டும், ஓகேவா?
நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் கிளம்புங்க.
சரி ஓகே. திருப்பி திருப்பி நான் சொல்கிறது தான், அவனை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ரிஃப்ரெஷ் பண்ணி தான் படுக்க வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் தூங்கட்டும், அவன் டிஸ்டர்ப் பண்ண வேணாண்ணா.
சரி மாமா, நான் எதுவும் சொல்லலை. மாமா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. இப்படி கண்ணு முன்னு தெரியாத அளவுக்கு குடிச்சிருக்கீங்க. உடம்பு என்னத்துக்காகும்? என்னால் தானே மாமா உங்களுக்கு இந்த நிலமை. நான் ஒழுங்காக புரிஞ்சிருந்தேன்னா இவ்வளோ தூரம் தேவையில்ல. ஆனால் என்னை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஆக்குனது நீங்கள் தானே. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நான் இருப்பேன் மாமா. கண்டிப்பாக நாம் ரெண்டு பேரும் நல்லபடியாக வாழ்வோம். உங்கள் மனசில் இருந்த எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டீங்கல்ல மாமா. நான் முழுசாக கேட்டேன். எனக்கானவராக நீங்கள் மாறிட்டீங்கல்ல.
மீனாட்சி
தூக்கத்தில் கூட நான் தான் இருக்கல மாமா உங்கள் சிந்தனையில். அந்தளவுக்கு உங்களை நான் தவிக்க விட்டுட்டேன்ல. இதுக்கப்புறம் உங்களை விட்டு நான் போக மாட்டேன் மாமா.
உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது, கண்ணு ரெண்டும் கண்ணீருக்கு வாக்கப்பட்டது. தேதி தால போலவே நான் நாளும் கிழிறேனா, தேர்வு தால கண்ணீரால ஏனோ எழுதுறேன். இது கனவா இல்லை நிஜமா?
ஐயா அன்னைக்கே அந்த பிள்ளைக்கு குடினாலே பிடிக்காது, எதுவும் பண்ணாதன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் ஏன் ஏன் அப்படி பண்ண?
மச்சி ரொம்ப கோவமா இருப்பாளோ?
கோவமா இருப்பாளா? ஆனால் நேற்று ராத்திரி என்னவோ சும்மா தான் இருந்தா.
சும்மா இருந்தாளா? எதுவும் திட்டல?
திட்டலையா? உன் கூட உன் ரூம்லேயே தான் இருந்தா. உன்னை படுக்க வச்சதுக்கப்புறம் அங்கே தான் உட்காந்துருந்தா, அங்கே தான் தூங்குனா.
அங்கே தான் இருந்தா அங்கே தான் தூங்கினாளா? என்ன மச்சி சொல்கிற, உண்மையாவா?
ஆமாய்யா, என்னன்னு தெரில, ஆனால் அங்கே தான் இருந்தா, அங்கே தான் தூங்குனான்.
அவள் கோவப்படுவான்ல சொன்னேன் குடிச்சது தெரிஞ்சா. அதுவும் நான் குடிச்சது தெரிஞ்சா ஆட்டமாக ஆடிருப்பா. என்ன விஷயம்?
பரத் தான் நேற்று ஒன்று துணியெல்லாம் மாற்றி படுக்க வச்சுட்டு போனான். அப்போவே அவன் திட்டாத அப்படின்னு சொல்லியிருக்கான். நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொன்னாலாம். உன்னை தான் திட்டினாலாம், உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லையா மச்சி, எதுவும் ஞாபகம் இல்லையே. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
ஐயா இப்போ என்ன பண்ண போற? நீ அவளை விட்டு வேலைக்கு இருக்கலாம்னு முடிவு பண்ணுறியோ?
மச்சி நீ வேற, செத்தாலும் சாவேன், அவளை விட்டு வேலைக்கெல்லாம் இருக்க மாட்டேன். நீ வேற, என் கண் பார்வையில் அவள் இருக்கணும், அவள் பார்க்குற தூரத்தில் நான் நிற்கணும், அவ்வளோதான்.
மனசை விட்டுறாதையா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாமே நடக்கும், கவலைப்படாதண்ணா. அம்மா இப்போ எங்கே கிளம்பிட்டேன்?
நைட்டு வேற குடிச்சிட்டு வந்தாலாம் மச்சி, காலையிலேருந்து என்னை பார்த்து வீணாக டென்ஷன் ஆக போகிறா. அவள் வேலைக்கு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன். ரொம்ப தலையை வலிக்குது மச்சி, அதான் டீ கடைக்கு போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வரேன். நம்ம முத்துக்கடை இருக்குல்ல.
ஐயா டீ வேணும்னா இரு, உங்கள் மாமியாரையும் போட்டு தர சொல்கிறேன்.
இல்லை மச்சி வேணாம், நான் ரிலாக்ஸாக போயிட்டு குடிச்சிட்டு வரேன். அவங்க தான் ஃபோன் போடுன்னு சொன்னாங்கல்ல, போடுவோமா? இல்லை தூங்கிட்டு இருப்பாங்களா? என்ன பண்ணலாம், ஒரு யோசனையெல்லாம் இருக்குது.
காலையில் ஃபோன் பண்ணுறேன்னாரு, ஏன் பண்ணல? நம்மளே பண்ணலாமா? வேணாம், வெயிட் பண்ணுவோம். வேணாம், நம்ம கொஞ்சம் அமைதியாகவே இருப்போம்னா.
போன் போடுவோம், நீ என்ன பண்ணாலும் பார்த்துக்கோ. நம்மளுக்கு ஆசையெல்லாம் இருக்குது பேசுறதுக்கு. எங்கே போகுது எங்கே போகுது.
ஹலோ
ஏங்க இந்த வாய்ஸு ஏதோ பண்ணுதுங்க.
ஹலோ ஹலோ, என்ன ஃபோன் எடுத்தோடனே நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களாலாம் கேட்பீங்க, இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாக வாய்ஸ் நல்லா இருக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
இந்த குரலுக்கு அடிமையாகி தானேங்க உங்கள்கிட்ட பேசவே ஆரம்பிச்சிருக்கேன்.
அது சரி சரி, சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்டால் பதில் சொல்லுவீங்களா கரெக்டாக?
ம் கேளுங்க, என்ன கேட்க போகிறீங்க?
ஆமாம், என்கிட்ட பேசணும்னு தோன்றதெல்லாம் கரெக்டு தான். திடீர்னு ஒரு நாள் நான் பேசலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏங்க இப்படி ஒரு கேள்வி ஏங்க கேட்டீங்க? நீங்கள் எஃப்எம்ல பேசாததுக்கே நான் நொந்து போயிட்டேங்க. அப்படி இருக்கும்போது இப்போ உங்கள்கிட்ட ஃபோன்லலாம் பேசிட்டேன். நீங்கள் பேசாமல் இருந்தால் எனக்கு ஏதோ பண்ணுங்க.
ஏதோ பண்ணுங்கிறதுலாம் கரெக்டு தான், ஆனால் என்கிட்ட இப்படி கண்டினியூவாக உங்களால் பேச முடியாதுல்ல?
ஏங்க முடியாது, நான் பேசுவேங்க எப்பயுமே.
எப்பயுமே பேசுவேன்றது வேற, என் கூட இருப்பேன்றது வேற. ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு அர்த்தம் புரியுதா?
ஏங்க புரியல.
ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
இல்லைங்க ஏதோ கேட்க வந்தீங்க அப்புறம்.
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேனே, நீங்கள் நார்மலாக பேசுங்க, ஒன்றும் இல்லை. நம்ம எதுவும் இவர்கிட்ட இப்போ காமிச்சிக்க தேவையில்ல.
ஏங்க ஏதோ கேட்க வந்தீங்க அப்புறம் விட்டுட்டீங்க.
ஒன்றும் இல்லைங்க. கடையில் ஒர்க்கில் முடிஞ்சிச்சா?
ம் அப்படியே போயிட்டே இருக்குங்க. பெரிய இந்த பிஸ்னஸாங்க, ஏதோ என்னால் முடிஞ்சதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். என் தங்கச்சி ஆளாயிட்டா, இதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்க. அவள் வேலைக்கு போகிறாளா, வேணாம் டீ கடைலாம் நீ ரெஸ்ட் எடுனா வேறு ஏதாவது விவசாயம் மட்டும் பாருங்கிறா. எங்கே நம்மளும் டீ கடை வச்சு தான் தங்கச்சியை படிக்க வச்சோம். அதனால கொஞ்சம் அப்படியே ஓட்டிகிட்டு போவோம், கடையும் பார்ப்போம் வயலையும் பார்ப்போம்னு இருக்கேன்.
எதுவுமே சின்ன வேலை பெரிய வேலைன்னுலாம் இல்லைங்க. எந்த வேலையாக இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சி பண்ணாலே அது நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் எஃப்எம்ல பேசுறது மட்டும் தான் பண்ணுறீங்களா?
நான் வேறு ஒர்க் பண்ணுறேங்க. எஃப்எம் ஸ்டேஷன் வந்து எனக்கு பார்ட் டைம் ஒர்க் தான். ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ப்ரோக்ராம் தானே, அதுக்கு மட்டும் தான் நான் போவேன்.
ஓ அப்படிங்களா? அப்போ காலையில் வேறு வேலைக்கு போவீங்களோ?
ம் ஆமாங்க.
அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாங்க உங்கள்கிட்ட. ஆனால் என்ன பேசுறதுன்னு தான் தெரில.
உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ கால் பண்ணி பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் பேசுவேன் எப்போ பேசினாலும்.
ம் சரிங்க சரிங்க. ஆள் வராங்க, நான் அப்புறமா கூப்பிட்டுமா?
ம் சரிங்க.
யாரும் வரல தான், இருந்தாலும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது. நீ ஏதோ பண்ணுத, அதனால ரொம்ப நேரம்லாம் பேசக்கூடாது. கொஞ்ச நேரம் குரலை கேட்டோமா வச்சமான இருக்கணும் முத்து, சரியா? இதுக்கு மேலே போனீங்கன்னா சரி வராது. கொஞ்சம் கண்ட்ரோலாகவே இருப்போம்.
அங்கே யாரும் வரல, எதுவும் வரலன்னு எனக்கு தெரியும். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது எப்படின்னு தெரியாமல் இப்போ வச்சிருக்கு ஃபோனை. பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு எஸ்கேப் ஆகிறாருன்னு. ஆனால் நம்ம யாருன்னு தெரிஞ்சால் நம்மள்ட்ட பேசுவாரான்னு தெரியலையே. என் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. கடைசியாக முடிவு அவர் தான் எடுக்கணும்.
அந்த பிள்ளைகிட்ட பேசினா நம்மளுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ம் இப்படியே தொடர்ந்தா வேறு மாதிரி ஏதாவது முடிஞ்சிருமோ? சரி பார்ப்போம். குடிச்சிட்டு போனதில் இன்னும் கேவலமாக முடிவு பண்ணியிருப்பா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. வீட்டுக்கு போகவே பயமாக இருக்குது. ஏதாவது சண்டை போட்டால் என்ன பதில் சொல்கிறது? ம் என்ன சார் தெளிஞ்சிருச்சா? டேய் ஏன்டா? பின்ன எவன்டா அந்த அளவுக்கு குடிப்பான்? ஒரு அளவு தானடா குடிப்பான். உன்னையே மறக்கிற அளவுக்கு குடிப்பியா? டேய் எனக்கு நீ ஒன்றும் சொல்ல வேணாம். நான் கேட்டதுக்கு என்னடா சொன்னேன்? அவள் எதை என்ன புரிஞ்சுக்காம பேசுகிறா, மாறிடுவா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எனக்கு தானடா அட்வைஸ் பண்ணிட்டு போனேன். அப்புறம் எங்கே போய் புத்தி யாரோ கொடுத்துட்டு குடிச்சிட்டு வந்த? இல்லைடா பரத், மனசு தாங்கவே இல்லை தெரியுமா. அவள் நான் தொட போனதை எப்படி கேவலமாக பேசினா? ஏன் அப்புறம் அப்படி தான் பேசுவா, அது கரெக்டு தான் அப்படின்னு தானே என்கிட்ட சொல்லிட்டு போனேன். அப்புறம் என்னடா அவளுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு எதுக்கு குடிச்ச? அது தாண்டா பயமாக இருக்குது வீட்டுக்கு போக. ஏன் தூங்கி எழுந்து வந்துட்டியா? ஆமாண்டா, தூங்கி எழுந்தோடனே வந்து இங்கே உட்காந்தவன் தான். வீட்டு பக்கமே போகல இன்னும். சாப்பிட்லையா? எங்கே சாப்பிட்டேன், இருக்கிற பயத்தில் பசிக்கவே இல்லை, தலை வலிக்குது. சரி அந்த டீ கடைக்கு போய் ஒரு டீ குடிக்கலான்னு பார்த்தா உன்னை பார்த்தேன், உன்னையும் காணோம். சரி நான் அப்படியே வந்து இங்கே உட்காந்துட்டேன். தண்ணியை தாண்டா குடிச்சிருக்கேன் ரெண்டு வேளைக்கும். ஏன்டா இப்படி உடம்ப வீணாக்கிறப்ப? நீ குடிச்ச குடிக்கி சாப்பிட்டு இருந்தா தானடா வயிறு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வயிறு வலிக்காதா? அந்த வயிறு என்னத்துக்குடா ஆகுறது நேற்று நீ குடிச்ச குடிக்கி? அப்படி இருக்கும்போது சாப்பிடாம இருக்கங்கிற. போடா, மனசே வீணாக போச்சு. இதில் உடம்பு நல்லா இருந்தானா நல்லா இல்லைனா இப்படி பேசினா அவள் மாறுவான்னு உனக்கு நம்பிக்கை இருக்குது? எனக்கு சுத்தமாக நம்பிக்கை போயிடுச்சு. நீ எனக்கு தைரியம் சொல்லிட்டு போனேன், உனக்கு என்னாச்சு இப்போ? ஒன்றும் இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன். சரி போ, போய் தானே ஆகணும். இருட்ட போகுது. இதுக்கப்புறம் இருந்து என்ன பண்ண போகிறேங்க? இன்னும் இருட்டோன்னே போகணுன்னு தான் நினச்சேன், இருந்தாலும் போவோம். போய் தோலை. அப்புறம் காணன் வேறு திருப்பி ஏதாவது சண்டை வளர்க்குறதுக்கா? ஆனால் எனக்கு ஒரு டவுட் மச்சான். என்ன டவுட்டு? நான் தான் உனக்கு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணி நேற்று நைட்டு உன்னை பெட்டில் படுக்க வச்சுட்டு வந்தேன். ஆனால் அப்போ மீனாட்சி வந்தா கற்று கத்துன்னு கத்திருப்பாளே. அதுதான் இல்லை மச்சான், நானே உன்னை திட்ட போகிறேன்னு தான் நினச்சேன். ஆனால் திட்டலையே, ஆப்போசிட்டாக உன்னை நீனு பாவமா இல்லை பார்த்தா. பாவமாக பார்த்தாளா? வாய்ப்பே இல்லைடா. அப்பத்தான் ஏற்கனவே சொல்லிச்சு, லைட்டாக குடிச்சாலே ஆட்டமாக ஆடுவான்ட்டு. நேற்று நான் முக்க முக்க மூழ்கிட்டு வந்திருக்கேன். அவள் என்னை தாளிச்சு கொட்டிருப்பான்லாம் நினச்சிட்டு நான் பயந்துட்டு உட்காந்துருக்கேன். எதுவுமே திட்டலையா? ஆமாண்டா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அவரு அப்படின்னு சொன்னான். பார்த்துக்கிறேன் கிளம்புன்னு சொன்னாலும் ஒரு வேளை போதையில் எனக்கு தெரியலையோ, அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. டேய், அவள் பேசுனதை பார்த்தா எனக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சுங்கிறேன். மாற்றத்துக்குலாம் வாய்ப்பு இருக்காது. நீ போனதுக்கப்புறம் என்ன அடிக்கலான்னு பிளான் பண்ணியிருப்பா. குடிச்சதுக்கப்புறம் அடிச்சதுனால எனக்கு தான் தெரியலன்னு நினைக்கிறேன். மச்சான் அதான் உடம்புலாம் வலிக்குதோ, உருட்டி உருட்டி அடிச்சிருப்பாளோ?
பேரட்டி பேரட்டி அடிச்சிருப்பான் மூஞ்ச பற்றியா நல்லா. ஏய் உண்மையாதான்டா, அவன் நேற்று பேசுனதும் உன்னை பார்த்த பார்வைக்கும் எனக்கு இன்னும் டிஃப்ரெண்ட் இருந்த மாதிரி தான் இருந்தது. எதையோ பார்த்துட்டு வளர்ற. நேற்று நீ குடிச்சிருந்தியா? ஏய் இதானே வேணான்றது, நான்லாம் ஒன்றும் குடிக்கல. அப்புறம் ஏன்டா வளர்ற? நான் ஒன்றும் வளரலடா, உண்மையை தான்டா சொல்கிறேன். எனக்கு என்ன நீ வீட்டுக்கு போய் காலையில மீனாட்சியை பார்த்தியே பார்க்கலையா? பார்க்கலடா. எனக்கு தெரிஞ்சு நீ வீட்டுக்கு போ, அவளை ஃபஸ்ட்டு பாரு. பார்த்துட்டு அவன் நார்மலாக இருந்தா அப்படின்னா இரு, அப்படி இல்லை ருத்ரா தண்டை வாங்கினா ரிவர்ஸில் ஓடி வந்துரு. மச்சான் உயிரை பணையம் வைக்கலான்றியா? எவ்வளவோ பண்ணிட்ட, இதை பண்ண மாட்டியா? போ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு, அப்புறம் பார்ப்போம் அப்படின்ற. அப்படிதான்றான் போ. சரி போகிறேன், உன் பேச்சை நம்பி. ஏதோ மாற்றம் வேற தெரிஞ்சிருக்குன்னா என்ன மாற்றம்னு போய் பார்ப்போம். ஆனால் அவள் ஆஃபீஸில் இல்லடா இருப்பா. அதெல்லாம் வந்துட்டா போ. முடிவோட தான் வந்திருக்கேன் என்ன வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. சரி உன் பேச்சை நம்பி போகிறேன், என்ன நடக்குதோ நடக்கட்டும். டேய் இப்போ நான் அனுப்பலனாலும் நீ போய் தானே ஆகணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் தொலைச்சிருப்ப தானே இருமே. நான் வந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாக போகிறேன். சரி சரி புகழாத, நான் போயிட்டு வரேன். இருட்டாவே ஆயிடுச்சு. லைட்டையும் யாரும் போட காணோம், யாரையும் வீட்லேயும் காணோம். என்னவா இருக்கும்? ம் ஒருவேளை அடிக்கிறதுக்காக லைட் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாளோ? அது அது யார் வர்றது? பாவாடை சட்டை போட்ட மீனாட்சை தெரிஞ்சோ தெரியாமலோ நான் பொண்டாட்டின்னு சொல்லி வாழ்ந்துட்டேன். புடவை கட்டின மீனாட்சை நான் லவ் பண்ணிட்டேன், பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு அந்த பாவாடை தாவணி போட்ட மீனாட்சி இருக்கா பற்றியா? லவ் பண்ணுற வயசு, அந்த வயசை நான் மிஸ் பண்ணிட்டேன் மீனாட்சி. எனக்கு அந்த பாவாடை தாவணி போட்ட மீனாட்சியை லவ் பண்ணணும். இந்த ஊர் பூரா சுற்றணும். ஏன் காடு மேடு மலை எல்லாத்துலேயும் அவளை லவ் பண்ணுறேன்னு கத்தி சொல்லிட்டு வரணும். அந்த மீனாட்சி எனக்கு திருப்பி கிடைப்பாளாம்?
மனசுல என்ன ஆகாயம் தினம் தினம் அது புதி போடும். ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா? ஆளும் விழுதிலே ஊஞ்சல் ஆடும் கிளியெல்லாம் மூடும் செரகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே.
மாமா எனக்கு எப்படி உங்ககிட்ட வந்து பேசுறதுன்னே தெரியல மாமா. ஆனால் பேசணும். எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு மாமா. நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு மாமா அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்கிறது?
இது மீனாட்சியா? ஐயோ தங்க சிலை மாதிரி இருக்கா. தாவணி போட்ட மீனாட்சி, நான் லவ் பண்ணணும்னு நினச்ச மீனாட்சி, எனக்கு இப்படி ஒரு டைமாச்சும் பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு நினச்ச மீனாட்சி என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறா. ஆனால் இதுக்கான அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியலையே.
மாமா நான் உங்கள் மீனாட்சி தான். நீங்கள் எப்படி என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி வந்து நிற்கிறேன். என்கிட்ட பேச மாட்டீங்களா?
உன்கிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் பேசினா யாருடா நீன்னு கேட்டுருவியோன்னு எனக்கு பயமாக இருக்குடி.
மாமா பேசுங்க மாமா.
பேச ஆசையாக இருக்கே. கனவா நிஜமான்னு தெரியல. கிட்ட வேற வந்துட்டேன். கிட்ட வந்ததுக்கு ஏற்கனவே செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கா. கிட்ட போகிறது ரைட்டாக தப்பான்னு தெரியலையே.
மாமா
என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு மீனாட்சி.
என்ன கூப்பிட்டீங்களா?
ஐயோ சவுண்டு வேகமாக வருது, ஓடிடுவோமா? ஏ ஆகாஷ், எதுக்கும் கொஞ்சம் தள்ளி உட்காந்து பேசுனா.
மாமா.
என்ன மாமான்லாம் கூப்பிட்றா?
என்னால் யாரும் இதுக்கப்புறம் குடிச்சிட்டு வர தேவையில்ல.
புரியல.
என்னால் தானே குடிச்சிங்க, அதான் இதுக்கப்புறம் யாரும் குடிச்சிட்டு வர தேவையில்லன்னு சொன்னேன்.
உன்னால் குடிச்சான்னு யார் சொன்னா?
என்னால் தான் குடிச்சிங்கன்னு எனக்கு தெரியும்.
நான் யாருக்காகவும் குடிக்கல, யாரை நினச்சும் குடிக்கல.
அப்போ நான் சொன்னதுக்காக நீங்கள் குடிக்கல, அப்படி தானே?
ம் ஆமாம், எனக்கு தோணுச்சு நான் குடித்தேன்.
அப்போ குடியாருனா நீங்கள்?
ஏய் அப்படிலாம் இல்லை, ஏதோ தோணுச்சு குடித்தேன்.
என்னால் குடிச்சிட்டிங்களோன்னு தான் சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லையா?
வேற என்ன இருக்குது?
அழகாக இருக்கான்னு சொன்னால் அடிச்சிருவாளோ?
அழகாக இருக்குன்னு சொன்னால் குறைஞ்சா போயிடுவீங்க.
ஆமாம், என்ன ஆஃப் சாரிலாம்?
என்னோட எல்லா புடவையும் எங்கள் அம்மா துவைச்சி போட்டுட்டாங்க, அதான்.
அது எப்படி ஒரே டைமில் எல்லா புடவையும் துவைப்பாங்க?
எப்படியோ துவைச்சாங்க. இப்போ என்ன அதுக்கு? இதெல்லாம் என்னோட ஆஃப் சாரி தானே, வேஸ்ட்டாக தானே கிடக்கு. ஏன் கல்யாணம் ஆகிட்டு ஆஃப் சாரி கட்டக்கூடாதா?
கட்டலாமே, தாராளமாக கட்டலாம். எவன் கேட்பான்? யாராவது கேட்டால் என்கிட்ட சொல்லுண்ணா.
சின்ன வயசில் கூட தான் சொன்னீங்க, யாராவது உன்கிட்ட சண்டை போட்டால் நான் ஆகாஷ் மாமா பொண்டாட்டி என்கிட்ட வந்து சொல்லு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன சொல்ல காப்பாற்றுனீங்களா என்ன?
ஏய் இப்போ எதுக்கு அதை பற்றி பேசுகிற? நான் காப்பாற்றுவேன். இப்பயும் நீ ஆகாஷ் மாமா பொண்டாட்டி தானே?
ஆகாஷ் மாமா பொண்டாட்டி தான் இருந்தாலும் அதான் இல்லைன்னு நமக்குள்ள ஆக போதே.
ஏய் வேணா, வீணா இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காத.
அப்புறம் எப்படி கேள்வி கேட்பாங்க?
என்றைக்குமே நீ ஆகாஷ் பொண்டாட்டி தான், என்றைக்குமே நான் மீனாட்சி புருஷன் தான். போதுமா?
அதை எப்படி நம்ப முடியும்?
ஏன் என்ன செஞ்சா நம்ப வைப்ப?
என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால்
என்ன பேசுகிறா இவ? ஏதோ ஒரு மார்க்கமாக பேசுகிற மாதிரி இருக்கே. நேற்று நம்ம குடிச்ச மாதிரி தெரியாமல் இவ இன்னைக்கு குடிச்சிட்டு வந்துட்டாலோ?
இன்னைக்கு வம்பிழுக்காமல் போகிறதே கிடையாது.
ஏய் நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்கிற?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். என்ன வேணாலும் பண்ணி ப்ரூவ் பண்ணலாம், அதான் ஏதாவது பண்ணி ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
உண்மையிலே பார்க்க அழகாக இருக்க, அதுவும் இந்த நிலா வெளிச்சத்தில் உன்னோட ஃபேஸு வேற மாதிரி ஜொலிக்குது.
பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு வேணும்னு ஓவராக சொல்லாதீங்க.
நான் எதுவும் ஓவராக சொல்லலையே, நீ தான் நான் எது பண்ணாலும் ஓவராக இருக்குன்னு எடுத்துக்கிற. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு என் கூட நல்லா பேசி பழகிருக்கணும். பழகதான் யாரும் ரெடியாக இல்லையே, அப்புறம் எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
மேடம் ரெடியாக இருந்தால் சாரும் பழகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்.
மேடமும் பழகிறதுக்கு ரெடி தான். அப்புறம் ஃபைனல் டெசிஷன் எடுக்க வேணாமா? நீங்கள் கொடுத்த டைம் வேறு முடிய போகுது ஒரு வருஷத்தில் போகிறதுக்கு. அதனால் பேசி பழகி பார்த்துடலாமா?
மீனாட்சி தயவு செஞ்சு இதை பற்றி மட்டும் பேசாத ப்ளீஸ். எனக்காக நீ வேறு என்ன வேணாலும் திட்டு, ஏன் செருப்பால் கூட ரெண்டு அடி அடிச்சிரு. ஆனால் நான் உன்கிட்ட எழுதி வாங்கின விஷயத்த மட்டும் பேசாத மீனாட்சி ப்ளீஸ்.
சாரி மாமா, திருப்பி உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறேன்ல.
உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ம் கேளுங்க.
ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்துகிட்டு வரியா?
மார்னிங்லேருந்து சாப்பிட்லையா?
சாப்பிடல. நான் எங்கள் வீட்டுக்கும் போகல, எங்கள் அப்பா ஏற்கனவே கானில் இருக்கார், அதனால போகல. அங்கே போர் செட்டுக்கிட்ட தான் உட்காந்துருந்தேன். வீட்டுக்கு வந்தால் உனக்கு குடிக்கிறது பிடிக்காதுன்னு அம்மாச்சி அன்றைக்கே சொல்லுச்சு. நேற்று வேறு குடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட எதனா பேசணும்னா இல்லை ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டேனா எனக்கு தெரியல. அதனாலே வீட்டுக்கு வர யோசனை பண்ணிட்டு வரல. ஏற்கனவே கேவலமாக திட்டிட்டேன், இன்னும் ஏதாவது பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோயேன் இன்னும் கேவலமாக திட்ட போகிறேன்றதுக்காகவே அங்கேயே உட்காந்துட்டேன்.
அதுக்குன்னு யாராவது சாப்பிடாம இருப்பாங்களா?
பசிக்குது ப்ளீஸ், போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரியா?
மாமா ஒரு நிமிஷம்.
இந்த மாற்றம் எதுக்குன்னு தெரில, ஆனால் நல்லா தான் இருக்குது. குடிச்சிட்டு வந்ததில் பாவப்பட்டு பேசிகிட்டு இருக்காளா, இல்லை உண்மையிலே மன்னிச்சிடும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காளா? என்ன நினச்சி பேசுகிறான்னு ஒன்றும் புரியல. ஆனால் கிட்ட போய் உட்காந்ததுக்கும் ஒன்றும் சொல்லலை. பரத் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் இருக்குதான். ஆனால் இது எதனால் வந்த மாற்றம்னு புரியலையே.
மாமா இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆமாம், என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் மெனுலாம்?
ம் சும்மா தான், நான் தான் அம்மாவை செய்ய சொன்னேன், செஞ்சாங்க. நான் மார்னிங்கே எடுத்துகிட்டு போயிட்டேன். நீங்கள் மதியம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் சாப்பிட்லான்னு எனக்கு தெரியல.
நான் சாப்பிட்டேனா சாப்பிடலையான்னு பார்க்குறதா உனக்கு வேலை. உனக்கே ஆயிரம் வேலை இருக்கும். அதை விட்டுட்டு என்னை மானிட்டர் பண்ணுறதா உனக்கு வேலையாக இருக்க போகுது. சரி ஓகே விடு, எனக்கு பசிக்குதுன்னு நான் சாப்பிட்றேன்.
ஏன் மாமா இப்படி பேசுகிறீங்க? மனசே கஷ்டமாக இருக்குது. நான் பார்க்காம உங்களை யார் மாமா பாப்பா? பார்த்து பார்த்து செஞ்சவன் மாமா. என்னை வேலைக்கு போக வச்சது நீங்கள் தானே. இப்போ கிட்ட வரணும்னு நினைக்கும் போது அதெல்லாம் சொல்லி காமிச்சு ஏன் மாமா கஷ்டப்படுத்துறீங்க?
சாப்பாடு உன் கையால் போட்டுட்டு வந்து கொடுத்ததே எனக்கு போதும் மீனாட்சி. அதுவே எனக்கு சந்தோஷம்தான். மூணு வேளையும் எனக்கு பார்த்து பார்த்து செஞ்சவ நீ. இப்போ நான் பசிக்குது சாப்பாடு வேணும்னு கேட்குற அளவுக்கு நீ கேர்லெஸ்ஸாக விட்டுட்ட அப்படின்னா இதெல்லாம் நான் பண்ண தப்பு. நானாக என் தலையில் மண்ணை வாரி கொட்டிக்கிட்டது. இதுக்கெல்லாம் நீ எதுவும் பண்ண முடியாதுல்ல.
நான் எப்படி உங்ககிட்ட பேசுறதுன்னு எனக்கு தெரியல மாமா. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களை வச்சு விளையாடவோ இல்லை உங்ககிட்ட கோவப்பட்டு பேசவோ எனக்கு மனசு வரல. உங்களுக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து செஞ்ச நான் நீங்கள் பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டு போடுற அளவுக்கு ஆயிட்டேனே மாமா. மாமா சாப்பிடுங்க, ஏன் பார்த்துட்டே இருக்கீங்க?
நீ மாமான்னு உண்மையாக தான் கூப்பிட்றியா?
நீங்கள் மாமா தானே, அப்புறம் எப்படி கூப்பிட சொல்கிறீங்க?
நான் மாமா தான், ஆனால் மாமான் தான் கூப்பிட மாட்டேன்னு சொன்னியே.
எனக்கு எப்போ எப்படி தோணுதோ அப்படி தான் கூப்பிட முடியும். இப்போ மாமான்னு கூப்பிடணும்னு தோணுச்சு கூப்பிட்றேன், வேணா கூப்பிடாம விட்டுறவா?
ம் வேணாம் வேணாம் வேணாம், நீ மாமானை கூப்பிடுண்ணா. வீணா வாயை கொடுத்து மரியாதை வீணாக்கிக்க போகிறோம். கம்மன் மூடிக்கிட்டு சாப்பிடுவோம், பசிக்குது வேறு. ஆனால் ஏதோ சொல்ல வரா, என்ன சொல்ல வரான்னு தான் புரியல.
உங்கள்கிட்ட பேசணும் மாமா, எப்படி பேசுறது?